Tubetamil வணக்கம். இசை பேரறிஞர் டாக்டர் NVM Navaratnam அவர்களுடனான பேட்டி பாகம் 5. செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்திலே அமைக்கப்பட இருக்கின்ற திருமுறைகளினுடைய அந்த வகுப்பும் அமைக்கப்பட இருக்கின்ற கலை பண்பாட்டு பயிற்சி கூடத்தின் அடிப்படை கட்டமைப்புகள் பற்றி அவர் மேலும் விளக்கி கூற வேண்டும் என்று பலர் பதிவிட்ட காரணத்தினால் மேலதிகமாக இதை இணைத்துக் கொள்ளுகின்றோம். நீங்கள் இப்பொழுது என்ன சொல்ல போகின்றீர்கள் அது பற்றி?
நன்றி. எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய திருக்கருணை என்னுடைய மனதிலே மிக நீண்ட காலமாக பல நாடுகளிலே இருந்து எனக்கு அழைப்பு வந்தாலும் கூட என்னுடைய சொந்த மண்ணிலே என்னுடைய மக்களுக்காக இவ்வளவு போர்களை எல்லாம் தாங்கி நான் நின்று கொண்டிருப்பது, நான் எடுத்துக்கொண்ட விடயத்தை சரியாக மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. வள்ளலார் சொன்னார், கடைபிடித்தேன் கொள்வார் யாருமில்லை, பூட்டி விட்டு செல்லுகின்றேன். நான் பூட்டி விட்டு செல்ல முடியாது, நான் திறந்தே வைத்திருக்கின்றேன். நல்ல மாணவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். நாங்கள் போன பேட்டியிலே, முந்தைய பேட்டிகளிலே இந்த நிறுவனத்தை பற்றிய ஒரு சிறிய முன் நிகழ்வை பார்த்தோம். இந்த நிறுவனத்திலே நவநாதம் கலை பண்பாட்டு நிறுவனம் செல்வச்சன்னதி, எல்லா நாதங்களும் அங்கு ஒலிக்கும். அதாவது எல்லா நாதம் என்று நான் சொல்லும் பொழுது இசையிலே பாடல், வீணை, முழவம், குழல், மொந்தை பண்ணாகவே ஆடும் ஆறும் வல்லார். இவ்வளவத்தையும் அங்கு பாடினாத்தான் அங்கே இருக்கின்ற பெருமான் ஆடுவான். பாடல், வீணை, முழவம், குழல், மொந்தை, பண்ணாகவே இவ்வளவு சேர்ந்ததுதான் பண். பண்ணாகவே ஆடுமாறும் வல்லான் இறைவன் ஆறுமுகப் பெருமான். ஆறுமுகச் சிவனை ஆட்டுவதற்கு, அவனுடைய உள்ளத்தை நெகிழ்விப்பதற்கு, இந்த மக்கள் படுகின்ற துன்பங்களை, கலியுகத்திலே மக்கள் படுகின்ற துன்பங்களை எல்லாம் நீக்கக்கூடிய மகாசக்தி முருகப்பெருமானுக்கு மாத்திரம் தரப்பட்டிருக்கின்றது. நான் சொல்லவில்லை, அருணகிரி சொல்லுகின்றார். பூதலம் தன்னை ஆழ்வாய் நமோ நம, போதகம் தருகோவே நமோ நம, நீதி தங்கிய தேவா நமோ நம, இப்பூதலம் தன்னை ஆழ்வாய் நமோ நம. எனவே இந்த கலியுகத்திலே கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு எப்படி இந்தியாவிலே ஆறுபடை இருக்கின்றதோ அதுபோல இலங்கையிலே பாருங்கள். அதிலே குறிப்பாக இந்த வடக்கு மாகாணத்திலே மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற 3 ஆலயங்கள் இருக்கின்றன, வரலாற்று புகழ் மிக்கவை. நான் நினைக்கின்றேன் 30 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது செல்வச்சந்நிதி. நேற்று கணக்கு பார்த்தோம், ஒரு யுகம் 7.5 லட்சம் ஆண்டுகள். அப்போ 4 யுகம், 4 யுகங்கள் 7 4 28, அரை 4.5 2, 30 லட்சம் ஆண்டுகள். கிட்டத்தட்ட 24 லட்சம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவிலாக இந்த கோவிலை நாம் கணிக்கின்றோம். காரணம், வள்ளி இங்கே தங்கி சிவனுடைய வேலை வைத்து பூஜை செய்த இடம்தான் இந்த செல்வச்சன்னதி. எனவே வள்ளி அங்கே 2 தலங்களிலே அந்த சிறப்பு காண்கின்றேன். ஒன்று திருச்செந்தூரிலே அந்த கடலை நோக்கி பார்த்து கொண்டு வள்ளி இருக்கின்றாள், சுப்பிரமணியர் வள்ளி தெய்வானையோடு அங்கே இருக்கின்றார். ஆனால் அந்த போர் நடந்த நேரத்திலே போர் முடிந்த பின்பு முருகப்பெருமான் இங்கே வந்து சென்றிருப்பதற்கான பல அடையாளங்கள் இங்கே இருக்கின்றன. அதுதான் காங்கேசன் துறை, இறைவன் வந்து தங்கிய இடம். அதற்கு அப்பால்
காங்கேசன் என்றாலும் முருகனைத்தானே?
முருகன் தான்.
முருகன் தான்.
முருகன் வந்து தங்கிய இடம் என்று சொல்லுகின்றார்கள் பண்டியோர்கள்.
ம் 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 ம்
அது என்ன வரலாறு நிறைய இருக்குது, அதை பற்றி ஆராயப்பட வேண்டும்.
ம்
அடுத்தபடியாக இந்த செல்வச்சன்னதி அவர் போகின்ற அந்த கரை ஒரு சொற்ப தூரம் மாவிட்டபுரம். மாவிட்டபுரத்துக்கு வரலாறு வேறையாக இருந்தாலும் முருகனுடைய ஆலயம்.
ம்
திருத்தம்பலேஸ்வரத்துக்கு திருப்புகழ் பாடப்பட்டிருக்கின்றது, அருணகிரியார் பாடியிருக்கின்றார். திருத்தம்பலேஸ்வரத்திலே முருகன் தங்கி இருக்கின்றார். கீரிமலைக்கும் மாவிட்டபுரத்துக்கும் இடையிலே முருகனுடைய தலம் ஒன்றும் மறைந்திருக்கின்றது.
ம் காணவில்லை.
அது நாம் காணவில்லை இதுவரைக்கும். அந்த திருத்தம்பலேஸ்வர திருப்புகழ் இந்த 1600 திருப்புகழில் ஒன்றாக இருக்கின்றது. அடுத்தபடியாக மாவையிலே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த சோழ நாட்டு இளவரசியினுடைய குதிரை முகம் நீங்கி அங்கே அவள் முருகப்பெருமானை நிலைநிறுத்தி சென்றிருக்கின்றாள். மிகப்பெரிய பூர்வீக பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்ட சோழ வரலாறு. அடுத்தபடியாக செல்வச்சன்னதி. செல்வச்சன்னதியிலே முருகன் சென்று வள்ளியுடன் தங்கி வள்ளி பூஜை செய்திருக்கின்றார். வள்ளி பூஜை செய்த பின்பு அந்த இடம் ஒரு புனிதம் நிறைந்த இடமாக அங்கே பேணப்பட்டு வந்திருக்கின்றது. கதிர்காமருக்கு முருகன் காட்சி தந்திருக்கின்றார். கதிர்காமர் அங்கே உட்கார்ந்திருந்த அந்த திண்ணை இன்றைய வரைக்கும் இருக்கின்றது. செல்வச்சன்னதி வாசலிலே கதிர்காமர் உட்கார்ந்து முருகனுடன் உரையாடிய திண்ணை இப்பொழுதும் இருக்கின்றது. அங்கே உங்களுக்கு தெரிய வேண்டும், ஆதி காலத்திலே இருந்ததாகிய Tamil மக்களுடைய மிக புராதன கருவி பறை. பறை மாத்திரம் முழக்கப்படும். அங்கே செல்கின்ற பொழுது அது ஒரு புது விதமான வித்தியாசம். நீங்கள் இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது மிக பழமையான மிக தொன்மையான இந்த வரலாற்று சிறப்போடு இருக்கக்கூடிய முருகதலங்களிலே மூர்த்தி தலம் கீர்த்தி, அதாவது கீர்த்தியும் சீர்த்தியும் என்று சொல்லுவார்கள். இந்த சீர்த்தி மிக்க தலத்திலே இந்த முருகனுடைய பாடல்கள் அருணகிரியார் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், திருப்புகழ் 16,000 திருப்புகழ்களை பாடியிருக்கின்றார். யாருக்காக? மக்களுக்காக.
ம்
ஆனால் மக்கள் யாரும் அவற்றை கவனத்தில் எடுப்பது. திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதில்லை உந்தன் அருளாலே. அங்கே சொல்லுகின்றார், உலகத்தை எரிக்கக்கூடிய சக்தி திருப்புகழுக்கு இருக்கு என்று சொல்லுகிறார். உலகத்தை நெருப்பையும் எரிச்சிருவான்.
ம்
சினத்தவர் முடிக்கும் பகைத்து அவர் குடிக்கும் செகுத்து அவர் உயிர்க்கும் சினமாகச் சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு என்று அறிவோம். சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பு நெருப்பு என்று அறிவோம். யாம் நினைத்தது அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசி கரு அறுக்கும் புறவாமல். திருப்புகழ் என்ன செய்து? நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ். எது? திருப்புகழ்.
திருப்புகழ்.
நெருப்பையும் பொறுப்பையும் எரிச்சு சாம்பலாக்கி அருணகிரியார் சொல்லுகிறார் கந்தரங்கார்.
இதில் சரியான முக்கியமானது, உலகத்தின் பல நூல்களை படித்திருக்கின்றேன்.
அருணகிரிநாதரை போல யாருமே நெருப்பை எரிக்கின்ற நெருப்பு என்ற ஒன்றை சொல்லவில்லை.
ஓ ஓ அதைத்தான் நான் கண்டுபிடிச்சேன்.
இதுதான் முக்கியம், மிக முக்கியம்.
அதான் திருப்புகழ்.
ம்
நெருப்பை எரிக்கும் பொறுப்பை இடிக்கும் நிறைப்புகள் உரைக்கும் செயல்தாராய் தனத்தன தனத்தம் திமி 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 தின் தகு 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 தன் தனபேரி தடுட்டுடு டுடுட்டுண்டெனத்துடி முழக்கும் தளத்துடன் நடக்கும் கொடுசூர சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்து எரி கொழுத்தும் கதிர்வேல் தினக்கிரி குரப்பன் தனத்தனி சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளை. அங்கே பாடி திருத்தணிக்கு பாடிய திருப்புகள் நிறைய இருக்கின்றது. அதெல்லாம் பிள்ளைகள் பாட வேணும். இந்த திருப்புகளிலே நெருப்பையும் இருக்கின்றது. எது திருப்புகழ்? வேலை அல்ல, திருப்புகழ்.
ம் திருப்புகழ்.
எனவே திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதில்லை உந்தன் அருளாலே. அருணகிரியார் சொல்றார். பிரபலதேவ மகாராஜனுடைய அரண்மனையிலே அருணகிரியார் முருகப்பெருமானை அழைக்கின்றார். அதல சீடனாராட அகிலமேறு மீதாட அபினகாளிதானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் முறையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவும் வானுளோராட மதியாட வனசமாமியாராட நடிக மாமனாராட மயிலுமாடி நீயாடி வர வேணும். முருகப்பெருமான் மயிலோடு வந்து காட்சி தருகின்றார் பிரபுடதேவ மகாராஜனுடைய சபையிலே.
ம்
அப்பொழுது சொல்லுகின்றார் அருணகிரியார் சொல்லுகின்றார், முருகனை அங்கே தங்கம் விடும்படி. அதுதான் அந்த திருவண்ணாமலைக்குள்ள பெரிய சிறப்பு.
ம்
முருகன் வந்து பூமியிலே தங்கி நின்று அருள் செய்த இடம் திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை.
மிக மிக பிரதானமான கைலாயத்தில் இருந்து முருகனை மயிலோடு வரவழைக்கின்றார். மயிலோடு வரவழைத்து திருவண்ணாமலை தங்கம், அதுதான் மயிலம். இந்த மயிலத்தில் ஒரு சிறப்பு இருக்குது. அங்கே மயில்கள் இருக்கின்றன. அந்த திருவண்ணாமலைக்கும் மயிலத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது, பக்கத்தில் பக்கத்தில் தான்.
ம்
எனவே இதெல்லாம் ஒரு பெரிய சிறப்பு மிக்க ஒரு வரலாற்றோடு பின்னிப்பிணைந்து வள்ளி இலங்கை சேர்ந்த பெண். வள்ளி என்ற பெயர் இன்றைக்கு பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் Tamil இலங்கையிலே இருந்தது என்பதற்கு உயர்ந்த சான்று வள்ளி. வானா இல்லைன்னா லீனா. இந்த வானா அதாவது உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர் மெய்யெழுத்து ஆயுத எழுத்து எல்லாம் சேர்ந்து இலங்கையில் இருந்திருக்கின்றது. எனவே தமிழர்களே நாகரிகத்திலே காணப்படுகின்ற எழுத்துக்கள் எல்லாம் வல்லினம் மெல்லினம் இடையினம் ஈழத்திலே இருந்திருக்கின்றது. அதுக்கு தக்க சான்று வள்ளி.
பள்ளி. அதுதான் பொன்னியின் செல்வனில் கூட ராஜேந்திர சோழனை காப்பாற்றுகின்ற அந்த ஊமை பெண் சன்னதி முருகன் ஆலயத்திற்கு அருகே தான் இருந்தார் என்று இந்த கல்கியினுடைய பொன்னியின் செல்வன் திரைப்படம் சொல்லுகின்றது.
உண்மை உண்மை உண்மை. அப்ப இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த
ஆகவேதான் நீங்கள் இந்த வரலாற்றை கதிர்காமரை தாண்டி அங்கு பல இடங்களுக்கு பல ஆண்டுகள் பின்னோக்கி இழுத்து செல்லுகின்ற பொழுது ஆலயம் உருவானது ஒரு நிமிடம், ஆனால் அதற்கு முன்னரே அதற்கான வரலாறுகள் எல்லாம் அந்த பிராந்தியத்தில் நடைபெற்று அது முகிழ்த்து வந்த ஒரு சம்பவமாக கதிர்காமரில் இருந்து அது வெடித்து வருகின்றது, சிதறி வருகின்றது.
ஓ ஓ வடித்து வடித்து விரிந்து சிதறி வருகின்றது. எனவே அடுத்தபடியாக செல்வச்சன்னதி மூர்த்தி தலம் தீர்த்தம் மிக திருச்செந்தூருக்கு அடுத்தபடியாக திருச்செந்தூர் சூரபன்மனோடு போராடி முருகன் இளைப்பாறிய இடம். ஆனால் இந்த கதிர்காமம் வள்ளியோடு வந்து முருகன் தங்கிய இடம்.
தங்கிய இடம்.
அதுதான் பெரிய சிறப்பு.
சிறப்பு.
திருமண வாழ்வு, இல்லற வாழ்வு.
திருமண வாழ்வு. ஆமாம்.
அப்போ இந்த இல்லற வாழ்விலே சிறந்த இடமாக இந்த ஈழத்திலே இருக்கக்கூடிய இந்த செல்வச்சன்னதி. அதனால் செல்வச்சந்நிதி பேரை பாருங்கள்.
ம் ம்
இந்த பேர் உலகத்தில் எங்கேயுமே கிடையாது சாமி.
கிடையாது. அதான் செல்வச்சன்னதி.
செல்வச்சந்நிதி.
ம்
அப்போ செல்வ வள்ளியோடு இருந்து அவர் நீண்ட காலம் அங்கே இருந்திருக்கிறார். இவற்றையெல்லாம் முனிவுகள் 8000 கோடி தேவர்கள், 33 கோடி தேவ அதிபதிகள், இவர்கள் எல்லாரும் அங்கே இருந்து வழிபட்டிருக்கின்றார்கள். தேவ கோடிகள் எல்லாம் இருந்திருக்கிறார். ஏன்னா தேவ தலைவர், தேவர்களுடைய அசுரர் கிளைமால அசுரருடைய கிளைகள் எல்லாம் மாளும்படியாக சுரருடைய பயம் போக குமரகுருபர முருக சரவண குக சண்முக கரி பிரகான உலக சிவசுத சிவையே நமவன குரவன் அருள் குருமணியே என்று அமுத இமையவர் திமிர்த மிடுகடல் அதன அனுதின உனையோதும் அமலை அடியவர் கொடிய வினை கொடு அபயமிடுகுரல் அறியாயோ திமிர எழி கடல் உலகம் முறிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் உள உயிர் திரைகொடு அமர்பொரு மயில் வீரா நமனை உயிர்கொள்ளும் அழலின் நனைகள் நதிகொள் சபையினர் குருநாதா நளின குருமலை மருவி அமரர்கள் நவிலும் மறைபுகழ் பெருமாளே.
ம்
அங்கே சொல்லுகின்றார் வள்ளியினுடைய சிறப்பை பற்றி எல்லா திருப்புகளிலும் பாடிக்கொண்டு போய் நிச்சயமாக இந்த கந்தவனத்துக்கு அடுத்தபடியாக கந்தவனம் செல்வச்சன்னதிக்கு அடுத்தபடியாக இதே இடத்திலே இதே வடமராட்சியிலே மிக புகழ்பூத்த தரம் கந்தவனக்கடவை.
ம்
எனவே இவ்வாறான ஒரு பின்னணி எங்களுக்கு ஈழத்திலே மிகப்பெரிய ஒரு பின்னணி. வடக்கிலே இருக்கக்கூடிய முருகனுடைய பின்னணி என்பது நல்லூர். அப்போ இதெல்லாம் யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு பாருங்க.
ம்
அப்போ இதெல்லாத்தையும் நாங்கள் ஒரு கொஞ்சம் சிந்தனை எடுத்து ஆய்வு கண்ணோட்டத்துக்குள்ள ஆய்வு புலத்துக்கு செலுத்தி இவற்றை பார்க்க வேண்டும். இப்பொழுது முருகனுடைய இந்த பாடல் தொகையராக்கள் வகையராக்கள். எனவே இங்கு ஆரம்பிக்கப்படுகின்ற இந்த கலை பண்பாட்டு பயிற்சி நிறுவனத்திலே மிக பிரதானமாக இந்த பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவினுடைய நியதிக்குட்பட்டு பல்கலைக்கழகம் செல்லாத இந்த இலங்கை முழுவதும் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரையும், அதாவது வந்து உயர்கல்வி அட்வான்ஸ் லெவலோட இந்த பயிற்சிக்கு பட்டய கல்விக்கு பன்னிசை பட்டய சான்றிதழ், சிறப்பு பட்டய சான்றிதழுக்கு நாங்கள் அனுமதிப்போம்.
சான்றிதழ்,
அந்த கல்வி இந்த செல்வச்சன்னதி மையத்தினூடாக நடத்தப்படும்.
நடைபெறும்.
அது மூன்று வகையாக நடத்தப்படும். அதாவது வதிவிடம், அவர்கள் தங்கியிருந்து படிக்கிறது, அடுத்தது பகுதி நேரம், அடுத்தது இணைய வழி.
ம் ம்
இந்த மூன்று வழிகளிலும் இந்த பயிற்சிகளை மேற்கொள்வதற்கு நீங்கள் பெரிய அளவில் இந்த உதவியை செய்தால் ஒரு இடத்துல நாங்கள் இருந்து மிக அருமையாக இவற்றை செய்யலாம் என்று கூறி இன்றைக்கு இந்த உரையை முடித்து அடுத்த பகுதிக்கு தொடர்வோம்.
ஆமாம், மிகவும் சிறப்பு. புலம்பெயர் தமிழர்கள் இதை சிந்திக்க வேண்டும். இதை உருவாக்கி கொடுப்பதன் மூலமாக இன்று போருக்கு பிந்திய இந்த வாழ்க்கையிலே ஓர் ஆன்மீக வாழ்க்கையும் அதன் ஊடாக இந்த சமுதாயத்தை மீட்டெடுக்கின்ற அரும்பெரும் பணியையும் செய்வதற்கு இந்த நாட்டில் உதித்த இசை பேரறிஞர் முன்வந்திருப்பது ஒரு காலத்தின் கட்டாயமாகும். அனைவரும் இணைந்து இந்த பணியை முன்னெடுக்க ஆவண செய்வோம். அடுத்த ஆக்கத்தில் சந்திப்போம். இது டியூப் தமிழினுடைய சிறப்பு நிகழ்ச்சிக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை திரு NVM Navaratnam doctor இசை பேரறிஞர் அவர்களுடன் இணைந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.